காஞ்சிபுரம் மாவட்டம் களக்காட்டூரில் பதினொன்றாம் வகுப்பு மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தை உலுக்கியுள்ளது. இதுகுறித்து எமது செய்தி சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் நேரலையில் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். ராம்குமார், பதினொன்றாம் வகுப்பு மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் நாட்டையே உலுக்கியுள்ளது. திமுக ஆட்சியில் தொடர்ந்து இதுபோன்ற பாலியல் வன்கொடுமைகள் அரங்கேறி வருகிறது. இதுகுறித்த முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக மோனிஷா, அதாவது இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. இதுல குறிப்பா குழந்தைகள், அதாவது சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கு இந்தியாவிலேயே தமிழகம் தான் அதிகபட்சமாக நடந்துட்டு வருது. அந்த வரிசையில நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமா ஒவ்வொரு இடத்திலும் மூலை முடுக்கெல்லாம் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அதுல இந்த காவ தமிழகத்தோட காவல்துறை வந்து கண் அதாவது கண்மூடி கண் தெரியாத ஒரு பார்வையற்ற துறையாக தான் இருந்துட்டு வருது. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல தினம் தினம் வந்து குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் நடைபெற்று வருது. இது கண் கூட பார்க்க முடியுது. குறிப்பா காஞ்சிபுரம் மாவட்டம் களக்காட்டூர் என்ற கிராமத்துல பதினோராம் வகுப்பு மாணவி அதே பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில பதினோராம் வகுப்பு படிச்சுட்டு வராரு வர வருகிறாரு. இந்த மாணவியை நேற்று முன்தினம் எட்டாம் வகுப்பு மற்றும் ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய மூன்று மாணவர்கள் மற்றும் இருபது வயதுடைய அஜய் என்ற மாணவர் மூணு நான்கு பேரும் சேர்ந்து அந்த மாணவியை களக்காட்டூர் அருகே இருக்கக்கூடிய கார்பரேஷன் வங்கி அருகே வந்து சென்று நான்கு பேரும் கூட்டு பலாத்காரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக கூல்ட்ரிங்க்ஸில் குளிர்பானத்தில் மதுவை கலந்து அந்த மாணவிக்கு ஏமாற்றி குடித்து இந்த கூட்டு பலாத்காரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பா மாணவி உடல் முழுவதும் காயங்கள் ஏற்படுத்தி இந்த பெரிய கொடூர சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக இரண்டு மாணவர்கள் மற்றும் ஒரு அஜய் என்ற மாணவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது தமிழகத்தையே இந்தியாவே உலுக்கி இருக்கிற இந்த சம்பவம். ஆங்காங்கே சிறிய பாலியல் தொல்லைகள் நடைபெற்றால் கூட்டு பாலியல் தொல்லை என்பது தற்போது காஞ்சிபுரம் மாவட்டம் களக்காட்டூர்ல நடைபெற்றிருக்கிறது. இது தொடர்பாக அதாவது இந்த சம்பவம் நடைபெற்று பல மணி நேரம் கழித்து தான் காவல்துறை இது தொடர்பாக வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். இதுல நான்கு பேர் வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அதே பகுதியை களக்காட்டூர் பகுதியை சேர்ந்த மூன்று பள்ளி சிறுவர்கள், எட்டாம் வகுப்பு மற்றும் ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய மூன்று சிறுவர்கள் ஈடுபட்டிருக்காங்க. அவருக்கு முக்கிய குற்றவாளியா அஜய் என்ற ஒரு இருபது வயது நபர் வந்து ஈடுபட்டிருக்கார். கிட்டத்தட்ட நான்கு பேர் அந்த மாணவியை அழைத்து குளிர்பானத்தில் மது வகையை குடித்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வளாகத்தில் உள்ள அனைத்து மகளிர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து மூன்று பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இதால அஜய் என்ற வாலிபரும் இரண்டு மாணவர்கள் மட்டும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த மாணவியிடம் நடத்திய விசாரணையில ஏற்கனவே அந்த மாணவியிடம் வாக்குமூலம் வாங்கியிருக்கிறார்கள். இந்த வாக்குமூலத்துல கிட்ட நான்கு பேர் தன்னை வந்து பாலியல் துன்புறுத்தல் செய்தார்கள் என வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இதுல இரண்டு மாணவர்கள், இரண்டு பள்ளி சிறுவர்களை மட்டும் வந்து கைது செய்திருக்கிறார்கள். அஜய் என்ற ஒரு ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மற்ற இன்னொரு பள்ளி சிறுவரை பற்றி அந்த மாணவி கூறியும் குற்றவாளிகள் மூன்று பேர் தான் என காஞ்சிபுரம் அனைத்து மகளிர் காவல்துறையினர் தெரிவித்திருக்கார். அந்த ஒரு சிறுவனை குற்றவாளி பட்டியலிருந்து ஏன் எடுத்தார்கள்? மாணவி நான்கு பேர் என வாக்குமூலம் அளித்த நிலையில் அந்த ஒரு சிறுவரை மட்டும் காப்பாற்றுவதற்கு காப்பாற்றுவது ஏன் என கேள்வி எழுப்புறாங்க. கிட்டத்தட்ட நேற்று ரெண்டு இரண்டு மாணவர்கள் சென்னை புரசவாக்கத்தில் உள்ள சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு கொண்டு அழைத்து செல்லப்பட்டிருக்காங்க. அங்க அனுப்பப்பட்டாங்க. அந்த அஜய் என்ற சிறுவன் வேலூர் சிறைக்கு அனுப்ப அனுப்பப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவத்துல காவல்துறை என்பது ஒரு மூடி மறைக்கும் செயலாக தான் நேற்று முதல் செயல்பட்டு வருகிறது. அந்த மாணவி அதாவது கிட்டத்தட்ட கடத்தி குளிர்பானத்தில் மது வகையை கொடுத்து அந்த மாணவியை சீரழித்து இது போன்ற சம்பவத்தை அரங்கேற்றிருக்கிறார்கள். இதை முழுக்க முழுக்க அந்த மாணவியிடம் நேற்று வாக்குமூலத்தை வாங்கியிருக்கிறார்கள். அந்த வாக்குமூலம் வாங்கிய பிறகு அந்த மாணவியை மிரட்டி இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த அதாவது இந்த மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யவில்லை, பலவந்தப்படுத்தினார்கள் என கூற சொல்லியிருக்கிறார்கள் அந்த மாணவியை. அதாவது சீரை நான்கு பேர் கொண்ட கும்பல் சீரழித்திருக்கிறது. அந்த மாணவி பலத்த காயம், உடல் முழுவதும் காயத்துடன் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது வீட்டில் இருக்கிறார். அந்த மாணவியை பாலியல் துன்புறுத்தல் மட்டும்தான் செய்தார்கள், பாலியல் முழுமையாக வந்து பாலியல் வன்கொடுமை செய்த முயற்சி செய்தார்கள் என போலீசார் கூற முயற்சி செய்கிறார்கள். இது தொடர்பாக தொடர்ந்து விசாரணையானது போய்கொண்டிருக்கிறது. இந்த வழக்கை மூடி மறைத்து அந்த குற்றவாளிகள் மூன்று இரண்டு இரண்டு சிறுவர்கள் மற்றும் ஒரு அஜய் என்ற மாணவன் மூன்று பேர் மட்டுமே குற்றவாளி என கூறியிருக்கிறார்கள். மற்ற சிறுவரை காப்பாற்றி காப்பாற்றி இருக்கிறார்கள். குறிப்பா அந்த இரண்டு பேர்ல ஒருவர் பாபு என்ற திமுக பிரமுகரோட மகன். அவர் கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று வயதாகிறது, பதிமூன்று வயது, எட்டாம் வகுப்பு படிக்கிறார். அவர் திமுகவோட பிரமுகரோட இது. அதே போல இன்னொரு சிறுவன் வந்து வேறொரு அரசியல் கட்சியோட பிரமுகரோட பையன். அஜய் என்பவர் ஒரு தொழிலதிபரோட பையன். கிட்டத்தட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மற்ற ஒருவர் யார் என்றே தெரியவில்லை காவல்துறை செய்கிறார்கள். அந்த குற்றவாளியே இல்லை என மூடி மறைக்கிறார்கள். ஒட்டுமொத்தத்தில் இந்த காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற இந்த கொடூர சம்பவம் என்பது மூடி மறைக்கும் செயலாக தான் இருந்து வருகிறது. நேற்று முழுவதும் அந்த குற்றவாளிகளை வந்து தொடர்ச்சியாக விசாரித்து யாருக்கும் தெரியாமல் இந்த மூடி மறைத்து கீழ்ப்பாக்கத்து புரசைவாக்கத்தில் உள்ள சிறுவர் கூர்நோக்கு இல்லத்துல சேர்த்திருக்கிறாங்க. அதே போல அஜயை வேலூர் சிறையில சேர்த்திருக்காங்க. இந்த சிறிய சம்பவம் போல இந்த காஞ்சிபுரம் அனைத்து மகளிர் காவல்துறையினர் இந்த வழக்கை பார்த்திருக்கிறார்கள் என குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். களக்காட்டூர் என்பது ஒரு சிறிய கிராமம்.
அதாவது காஞ்சிபுரம் எஸ்பி அலுவலகத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு களக்காட்டூர் என்ற கிராமம். இந்த கிராமத்துல எல்லாருமே விவசாயிகள் மற்றும் நெசவாளர்களா இருக்கக்கூடிய பகுதி. இந்த சிறுமியோட தந்தை என்பது ஒரு சிறிய வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு ஏழை எளிய அடித்தட்டு, அதாவது தினமும் வியாபாரம் செய்தால்தான் உணவு என்ற வகையில் அந்த மாணவியை படிக்க வைத்து அருகே இந்த வருடம்தான் வந்து பதினோராம் வகுப்பு சேர்ந்திருக்கிறார். பத்தாம் வகுப்பு முடிந்து பதினோராம் வகுப்பு சேர்ந்திருக்கிறார். அந்த மாணவியை கடத்தி சென்று இது போன்ற ஒரு கொடூர சம்பவம் என்பது இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் தான் நடந்திருக்கிறது. இது போல தமிழகம் முழுவதும் விளம்பர திமுக அரசு ஆட்சி வந்ததிலிருந்து ஆயிரக்கணக்கான போக்சோ வழக்குகள் பதிவாகி இருக்கிறது. சென்னை மட்டும் இல்லாம தமிழகம் முழுவதும் மூலை முடுக்கெல்லாம் எங்கும் வந்து சிறு சிறுமிகள் வெளியே நடமுடியா நடமாட முடியாத நிலையில்தான் தற்போது இருந்து வருகிறது. காவல்துறையை பொறுத்த வரைக்கும், அதாவது காவல்துறை அமைச்சர்களுக்கும் முதலமைச்சருக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்வதை மட்டும்தான் வந்து தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். சட்டம் ஒழுங்கு சீர்குலைவை கண்டுகொள்வதில்லை. குறிப்பா பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை காவல்துறையினர் தடுப்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இதன் காரணமாகவே நாள்தோறும் மூலை முடுக்கெல்லாம் இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்று இருக்கு. இந்த காஞ்சிபுரம் கூட்டு பலாத்கார வழக்கை பொறுத்தவரை ஒட்டு மொத்தத்தில் காவல்துறையும் சரி தமிழக அரசும் சரி மூடி மறைக்கும் செயலில் தான் தொடர்ச்சியா இருந்துட்டு வராங்க. மோனிஷா.
ராம்குமார், நேரலையில் தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.